நம்ம வாழ வைக்கும் சாமியத்தான் வாயார பாடுங்கடி.
புரட்சித் தலைவர் MGR அவர்கள் பற்றி இவர் பாவாணர் கவிவாணர் வந்து உலகநாதன் ஏன் எடுத்துக்கொண்டார் என்பதற்கு அவர் அருமையான காரணம் சொல்லுவார். இந்த கவிவாணர் உலகநாதனை பற்றி சொல்லும்போது இவர் மலேசியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் இலக்கிய பாலம் அமைத்தவர். மாதவி இலக்கிய மன்றம் என்ற ஒன்றை அமைத்து பாத்தி கட்டி கதிரை பயிரை வளர்த்த விவசாயி. மாதவி என்னும் இலக்கிய இதழ் நடத்திய தமிழ் உழவர். இந்த ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு கண்ட மதுரையில் அறிவிக்கப்பட்டு 1986ஆம் ஆண்டு செயல் வடிவம் பெற்ற உலக தமிழ்ச்சங்கம் புரட்சித் தலைவர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது என்பதால் கவிவாணர் ஐ. உலகநாதன் MGR அவர்கள் மீது பாடிய அந்தாதி நூலை விரிவாக ஆராயும் இக்கட்டுரையை நான் இங்கு சமர்ப்பிக்கிறேன். பொதுவாக புரட்சித் தலைவர் MGR அவர்கள் ஏழை பங்காளன், திரைப்பட நடிகராக மட்டுமின்றி அரசியல் தலைவராகவும் எளிய மக்களின் உள்ளங்களில் குடியிருந்தவர். அவர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே அவர் மக்களுடைய இதயங்களை கொள்ளை கொண்டவர். தமிழ் திரையுலகை தாண்டி பிற மொழி பேசுவோரிடம், உதாரணமாக மலேசியாவில் நான் இந்திய ஆய்வியல் துறையில் பணியாற்றிய போது அங்கு மலாய்க்காரர்கள் எல்லாம் நம்முடைய MGR அவர்களுக்கு விசிறி என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் அந்த MGR படங்கள்ல நீங்க பெரும்பாலும் பார்த்திருக்கலாம், டூப்பு போட்டு நடிக்க சண்டை போட மாட்டார், அவரே நேரடியா சண்டை போடுவார். சண்டை காட்சிகளில் அவரே நேரடியாக கலந்து கொண்டதால் அவருக்கு மலாய்க்கார ரசிகர்கள் பட்டாளம் அதிகம். அதனால அதை வந்து நான் அவர் இறந்து போய்விட்டார் என்ற செய்தியை கேட்டதுமே எத்தனை மலாய்க்கார விரிவுரையாளர்கள் என்னிடம் MGR புகழை பற்றி விரிவாக பேசினார்கள். அவையெல்லாம் இன்றும் என்னுடைய மனத்திலே பசுமையாக நினைவு பெற்றிருக்கின்றன. இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் என தமிழர்கள் வாழும் நாடுகளில் மட்டுமல்லாமல் பிற இனத்தவரை தம் நடிப்பாலும் அழகிய தோற்றத்தாலும் உயர் பண்புகளாலும் கவர்ந்தவர். புரட்சி நடிகராக MGR தெரிந்தவர்களுக்கு புரட்சி தலைவராக காட்டும் ஒரு சிறு முயற்சிதான் இந்த நூல் என்று அவர் முன்னுரையில் கவிவாணர் ஐ. உலகநாதன் கூறுகிறார். மேலும் நான் முன்னரே சொன்னது போல இவருக்கு அதாவது அங்கீகாரம் பாவேந்தர் விருது கொடுத்து இவரை உலக மக்களுக்கு அங்கீகாரம் படுத்தியவர். அதனால் முப்புரவி எடுத்த மன்னவன் முதலாவதாக எனக்கும் ஒரு பிறவி தந்தான். பாவேந்தர் விருதளித்து பாட்டுலகில் என்னை பார்க்க வைத்தான். அதற்காக இந்த அந்தாதி அவனுக்கே சமர்ப்பணமாகிறது. பரிசுக்கும் பாராட்டுக்கும் பாடிய துதிப்பாடல் அல்ல இது, இது நதிப்பாடல், நல்ல தமிழ்ப்பாடல், நன்றி பாடல், நயத்தக்க நாகரிகம் வேண்டுவோர் நாடும் பாடல் என்று எழுதுகிறார்.
அடுத்து அவர் ஏன் அந்தாதியை தேர்ந்தெடுத்தார்? அந்தாதி என்பது காரைக்கால் அம்மையார் தொடங்கி வைத்த ஒரு யாப்பு முறை. அவர் அதில் உள்ளம் பறிகொடுத்த அவர் அந்தமே ஆதியாக சிந்தையெல்லாம் கொள்ளையிடும் சித்திர சொல் முத்திரை தொட்ட பொருள் துண்டு விழாமல் சொல்லை சிறையிட்டு தொடர்வது சுற்றும் ஓர் மையமே விட்டுவிடாமல் நெஞ்சில் படர்வது எனவும் ஒன்று அல்லது ஒருவன் அல்லது ஒருத்திதான் கதைக்கரு. இந்த கருவளையத்தை ஒரு காவிய வளையமாக உருப்பெருக்கி காட்டுவதுதான் அந்தாதியின் வேலை என்று சொல்லி அந்தாதியை ஏன் அந்தாதி பாடினேன் என்பதற்கான காரணத்தை சொல்கிறார். அடுத்து இவர் ஒரே பாடல், அதாவது இந்த அந்தாதி நூலை 100 பாடல்கள் கொண்டது. 99 பாடல்களை முழு மூச்சில் பாடிய அவர் 100வது பாடலை மட்டும் அவர் பாடவில்லை. பாட ஒரு மாத இடைவெளிக்கு பிறகுதான் பாட எடுத்துக்கொண்டார். ஏனென்றால் அதை பாடி முடித்து விட்டால் ஏதோ வெறுமையாக இருப்பது போன்ற ஒரு உணர்வு அவருக்கு இருந்தது. வள்ளல் இவன் பேர் சொல்லி வரைகின்ற அந்தாதி வையம் தன்னில் உள்ள எங்கள் தமிழ் மக்கள் உள்ளமெல்லாம் சிந்தாகி ஒலிக்கட்டும் என்று சொல்லுகிறார். அடுத்து அவர் MGR அவர்களை அந்தாதியிலே அறிமுகப்படுத்தும் விதமே அலாதியானது. பூக்கடைக்கு விளம்பரம் தேவையில்லை என்றாலும் புரட்சி கவிஞர் புரட்சி தலைவர் அவர்களை நான் என்னை போன்றவர்கள் எல்லாம் நேரில் பார்த்ததில்லை. அப்படி நேரில் பார்க்காதவர்களுக்கு கவிதையிலேயே MGR அவர்களை அறிமுகப்படுத்துகிறார். ரொம்ப அழகான ஒரு பாடல். மாற்றறியா பொன்மேனி மாசறியா நிலவு முகம் மலர்ந்த செவ்வாய் போற்றறியா வீரநடை சோர்வறியா செயலூக்கம் துளியும் ஊழலை ஏற்றறியா தன்மானம் ஏடறியா கவிதை மனம் எல்லாருக்கெல்லாம் காற்றறியாது அளிக்கின்ற கால மழை வானம் எங்கள் கருணை வள்ளல் என்று போற்றுகிறார். அவருடைய குணாதிசயங்களை எல்லாம் போற்றும் இவர் பகைவனுக்கு அருளும் நன்னெஞ்சத்தையும் மாற்றாரின் திறமையை மதிக்கும் நல்ல மனத்தையும் கூட பாடுகிறார். அடுத்து இவருடைய புகழை பாடுவதற்காக இந்த நூல் முழுவதும் MGR புகழ் பல்வேறுபட்ட வகைகளில் ஊடும் பாவமாக விளக்கப்படுகிறது. ஆனால் அதை மிகவும் நம்முடைய வாசகர்களை எல்லாம் உள்ளத்தை தொடும் வகையில் அவர் என்ன சொல்லுகிறார்? அகம்பிந்து தமிழன்னை அருந்தவத்தை மெச்சி இறையளித்த வரமோ என்கிறார். MGR பிறவி என்பது தமிழன்னை செய்த தவம் என்கிறார். இவருடைய பண்புகள் அனைத்தையும் நான் ஒருவனே பாடிவிட முடியுமா என மலைக்கிறார். இவருடைய மேன்மை பாட ஒரு வாய் போதாது, ஒரு கோடி வாய் வேண்டும், உடம்பெல்லாம் செவி வேண்டும் உணர்ந்து கேட்க என்று கூறி பெருமிதம் அடைகிறார். மற்றொரு பாடலில் புரட்சி தலைவரின் புகழ் பாட எழுபிறப்பும் போதாது என்று இனியும் ஒரு மறுபிறப்பை இறைவா அருள்கை என்று வேண்டுகிறார். அடுத்து திரைப்படங்களை பொறுத்தவரை கொள்கை பரப்பு சாதனங்கள் என்று கருதும் அளவுக்கு MGR அவர்கள் தம் புரட்சி கருத்துக்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதில் மிகவும் கவனத்துடன் இருந்தார். இன்னும் சொல்ல போனால் ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தில் MGR அவர்கள் இருந்தபோது அவருடைய புரட்சி கருத்துக்களாலும் அவருக்கு இருந்த மதிப்பாலும் தான் திராவிட முன்னேற்ற கழகம் அபரிமிதமான வளர்ச்சி கண்டது. அதன் பிறகே அவர் அதிலிருந்து விலகி தனி கட்சி ஆரம்பித்தார். MGR என்ற உயர்ந்த மனிதருக்காகத்தான் மக்கள் அவருடைய திரைப்படங்களை பார்த்து தெய்வமாகவே மதித்தனர். இதனை அவருடைய உள்ளம் கொண்டே கவிவாணர் கோபாலபுரத்திலிருந்து நான் ராமாவரம் தோட்டத்திற்கு ஏன் வந்தேன் என்பதற்கான காரணத்தை விளக்கும் ஒரு சுய தரிசனமாகவும் இந்த நூலை எழுத புகுந்தேன் என்று கூறுகிறார். அடுத்து இவருடைய திரைப்படங்களை எல்லாம் நிறைய அவர் வரிசையிட்டு காட்டுகிறார். நாடோடி மன்னன், ஒளிவிளக்கு, படகோட்டி, எங்க வீட்டு பிள்ளை போன்ற பல படங்களை அவர் கவிதையில் பாடுகிறார். பாவலருக்கு எவ்வளவுதான் MGRஐ புகழ்ந்தாலும் அவருடைய புதுமை நோக்கிலிருந்து மீற முடியவில்லை. அவர் புரட்சி தலைவரை புகழ்வதற்கு பல நிறங்களை எல்லாம் அவர் பயன்படுத்துகிறார். பொதுவாக வெண்மை என்பது தூய்மைக்கும் சிவப்பு என்பது செம்மைக்கும் அடையாளமாக சொல்லப்படுவது. இவர் அதில் புதுமையாக அந்த இரண்டு நிறங்களை சொன்னாலும் புதுமையாக சொல்லுகிறார். கரங்களிலே தாய்மனதின் கனவுகளே புதைந்திருக்கும் கவிதை போல அரண்களிலே குவிந்திருக்கும் அடிமனமே குவிந்திருக்கும் அடிமனமோ வெடித்திருக்கும், நிறங்களிலே கலவி செய்யும் முகில்வானம் கருத்திருக்கும் நிறம் போல கருங்குடையில் கருத்திருக்கும் தருகின்ற கைகள் மட்டும் சிவந்திருக்கும் என்று அவருடைய சிவந்த கைகளையும் வெண்மையான அடிமனம் ஆழ்மனம் வெண்மையாக இருப்பதையும் சொல்லி புதுமையாக பாடுகிறார். புரட்சி தலைவரின் நீள் புகழை பேசுகிறார். புரட்சி தலைவரும் பெயர் பொருத்தம். அவர் MG Ramachandran என்ற பெயரை ராமாயணத்தில் ராமன் வில்லை முறித்து ஜானகியை மணந்து MG Ramachandran ஜானகியை மணந்ததையும் ஒரு சேர எண்ணி பார்க்கிறார் கவிஞர். இந்த பார்வை இதிகாச கதை மாந்தர்களோடு புரட்சி தலைவரை ஒப்பிட்டு பேச வைக்கிறது. சிவந்திருக்கும் திருமேனி ஸ்ரீ ராமச்சந்திரனார் தந்த கொடையோ, உவந்திருக்கும் ஜானகியார் வில்லெடுத்து முறிக்காமல் வந்த கொடியோ, கவர்ந்திருக்கும் புன்முறுவல் காண்டீவ இமை பார்த்த கண்ணன் குறையோ என பார்ப்போரை கவர்ந்திருக்கும் MGRஇன் புன்முறுவல் கவிஞரை அர்ஜுனனோடு வில் வித்தை வல்ல அர்ஜுனனோடு உவமிக்க வைக்கிறது. இந்த உவமை உண்மை, வெறும் புகழ்ச்சி இல்லை. ஆனால் ராமனின் திருமேனியில் ராமன் கருப்பாக அல்லவா இருப்பான், MGR ரோஜாப்பூ நிறம் அல்லவா? இவர்கள் இருவரையும் ஒப்பிடுவது எவ்வாறு பொருந்தும் என்று நாம் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். அவ்வாறு சிந்திக்கும் போது ஒரு தொனி பொருள் தென்படுகிறது. ராமன் மய்யோ மரகதமோ மறிகடலோ என கவி சக்கரவர்த்தி கம்பனை மலைக்க வைப்பதை அறிந்திருந்தும் ரோஜாப்பூ போன்ற நிறம் கொண்ட MGR அவர்களின் திருமேனியை கவிஞர் ஒப்பிடுவாரா? கவிமான திருமேனியின் நிறத்தை கருத்திலே கொள்ளவில்லை. ஆயினும் புதுமை நோக்கில் ஒப்புமைப்படுத்துகிறார். அவதார புருஷனான ராமன் உயர் குணங்களின் உறைவிடம் மட்டுமின்றி அறமே வடிவானவன். இப்பண்பால் தான் MGR அவர்களின் திருமேனியும் ஸ்ரீ ராமச்சந்திரனின் கொடையோ என கவிஞர் மறைக்கிறார். அடுத்து கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், யாருக்காக கொடுத்தான், ஒருவருக்காக கொடுத்தான் இல்லை ஊருக்காக கொடுத்தான் என்ற பாடல் கருத்தை அவர் கவிவாணராய் உலகநாதன் கொடுத்ததெல்லாம் ஊருக்கு கொடுப்பதற்கே கொடுத்ததென குரல் கொடுத்தான் என்று பதிவிடுகிறார். இப்படி அவருடைய கொடை பண்பை மிகவும் விதந்து போற்றுகிறார். MGR அவர்களின் ஈகை பண்பு அவருக்கு நிலைத்த புகழை ஈட்டி தந்துள்ளது. இறப்புக்கு பின்பும் இன்றளவும் மக்களின் உள்ள கோவிலில் நிரந்தரமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அமரத்துவத்தையும் அவருக்கு அளித்துள்ளது. புரட்சித் தலைவரை பாரிவள்ளல் என்று போற்றிய கவிஞர் ஈகையதை பாடிவர ஏடெடுத்த பாவலரும் இது இளையோர் கூடி போகையிலும் வருகையிலும் பூமாரி பொழிவார்கள் என்று புகழை பாடி என பாமழையால் வாழ்த்துகிறார். புலவர் போற்றும் புகழ் கொண்ட MGR அவர்களின் பிறப்பிற்கு காரணமே கொடைப்பண்புதான் என்று கற்பனையின் உச்சத்தை பாடுகிறார். கொடை கொடுக்கும் உள்ளங்கள் வறண்டு போகாமல் ஜீவநதி போல வற்றாமல் ஓடிக்கொண்டிருக்க வேண்டும் என்று நினைத்த பிரம்மன் அல்லது படைப்பு கடவுள் MGR அவர்களை கொடைப்பொருளாக இம்மண்ணுக்கு அளித்தான் என்று பாடுகிறார். கவித்துவமும் கற்பனை சிறப்பும் கொண்ட இந்த பாடலில் கவிவாணரின் புலமை வீறு வெளிப்படுகிறது. படைத்ததெல்லாம் படைத்தளித்து பார்த்தளித்த பிரம்மனவன் பாரோர் வாழ கடைசியில் ஓர் முடிவெடுத்து கடவுளுக்கு பதிலாக காவலுக்கு மடை திறந்த பாசவெள்ளம் மடை துறக்க தாய்மை எனும் மந்திரத்தால் எடுத்தளித்த கொடைப்பொருளோ MGR என்று உரைத்தால் ஏதமுண்டோ என்கிறார். எளியோருக்கு என்றும் முன்வந்து உதவி செய்யும் உத்தமரான MGR அவர்களின் கவிஞர் கண்களில் நவீன சிபி சக்கரவர்த்தியாகவே தெரிகிறார். சதை கூட இவன் தருவான், சரித்திரத்து சிபி மீண்டும் தலைவன் தானே என்று பாராட்டுகிறார். உயிர்களுக்கு உணவு தந்து காப்பவன் இறைவன், ஆக அவனை படியளக்கிறான் என்று சொல்வது பொதுவான வழக்கு. கவிஞர் இவ்வழக்கை கையாள்வது MGR அவர்களை தெய்வம் என்ற நிலைக்கே உயர்த்துகிறார். படியளந்தான் இவன் என்பேன், பாறைக்கும் தேரைக்கும் பார்த்தளந்தான், அடியளந்தான் இவன் என்பேன், அற்றாரும் பெற்றார் போல் அணியமாக, முடியணிந்தான் இவன் என்பேன், முன்னேற்ற பணிகளுக்கு முதன்மையாக, கொடியளந்தான் ஏற்றபடி கொம்பளந்தான் எம்பெருமான் குலம் செழிக்க என்று மற்றொரு பாடலிலே பாராட்டும் இவர் மற்றொரு பாடலிலே சிவபெருமானையும் புரட்சித் தலைவரையும் ஒப்பிட்டு பாடுகிறார். அதாவது சிவபெருமானுக்கு பெருமை தருவது மூன்று கண்கள். ஆனால் MGR அவர்களுக்கோ அவலவதை பார்த்தற்கும் மக்களுடைய அவலங்களை எல்லாம் பார்த்து அவற்றையெல்லாம் அறுக்கக்கூடிய 1000 கண்கள் என்று பாடுகிறார். உயர்ந்த பெருமை உள்ளும் காலை என்பது தொல்காப்பியம். ஆக
மாண்புமிகு ஸ்ரீலட்சுமி
முடிக்கிறேன், முடிக்க போறேன், முடிச்சிடறேன்.
நேரமாயிடுச்சுமா, கொஞ்சம் முடிச்சிருங்கம்மா.
இப்படி அவருடைய கொடைப்பண்பையும் விதந்து போற்றுகிறார். இவர் மதிய உணவு திட்டம் தொடங்கியது, தமிழ் பல்கலைக்கழகம் தொடங்கியது, ரிக்ஷா ஓட்டுநர்களுக்கு மழை கோட்டு கொடுத்தது என சமூக பணிகள், தமிழ் பணிகள் எல்லாவற்றையும் போற்றுகிறார். முடிவாக இந்த நூல் அருமையான கவித்துவம் அமைந்தது. MGR அவர்கள் தகுதி பார்த்துத்தான் விருது கொடுத்திருக்கிறார் பாவேந்தர் விருது. இன்று போல அல்ல. புரட்சித் தலைவர் MGR அவர்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் வேறுபாடு இல்லாமல் வாழ்ந்தவர். அவர் அரசியல் வாக்குகளை பெறுவதற்காக பொய்யான வாக்குறுதிகளை கட்டமைத்து விடவில்லை. அவர் சொன்னது போல வாழ்ந்தார், சொன்னதை செய்தார். இரட்டை வாழ்வு வாழவில்லை. ஒரு மனிதன் புனிதனாக முடியும் என்பதற்கு உதாரணமாக வாழ்ந்தார். எனவே வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து தெய்வத்துள் வைக்கப்படும் தகுதியால் இமயம் போன்று உயர்ந்தவர். அவருடைய பிறந்த நாளில் தாமதமாக கொண்டாடப்பட்டாலும் கூட அவரை போன்ற ஒரு நல்ல உள்ளத்தை மலேசிய கவிஞர் ஒருவர் பாடியிருப்பதன் வாயிலாக அறிந்து உங்களுக்கும் அறியப்படுத்த முடிந்தது. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?